ஒரு புரிதல் வந்திருக்காமா, அவனோட படித்த பசங்களோடலாம் பழகும்போது தன்னுடைய ஒரு மனநிலை அப்படின்றது எப்படி இருக்குன்றதை இப்போ சொல்லுவான். சொல்கிறா.
ம்.
ஆ.
என்னோட படித்த பசங்களோடலாம் நம்ம எங்கேயாச்சும் ஃபங்க்ஷனுக்குள்ள போகும்போது அவங்க வந்து மேக்ஸிமம் வந்து நம்ம நடந்த பழைய நிகழ்வுகளே பேசுவாங்க. நம்ம 12ஆவதுல அப்படி இருந்தோம், இப்படி போனோம், கேணியில் குளிக்க போனோம் அப்படின்னு. ஆனால் எனக்கு அந்த நிகழ்வுகள்லாம் மறந்துடுச்சு. ஏன்னா இன்ன வரைக்கும் அதே நிகழ்வுகள் தான் நான் இருக்கேன். இந்த தோப்புக்கு குளிக்க போயிடுவேன், இந்த கிரௌண்டில் இருந்தால் விளாட போயிடுவேன். இது மாட்டம் இயற்கையாகவே பணமும் சம்பாதிக்கிறேன். அது போக என் சொந்த முயற்சியிலேயே இப்போ சுய தொழில் பண்ணுறனால அதை சம்பாதிச்சுட்டு மிச்சம் இருக்க நேரத்தில் வந்து எனக்காண்டியே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறனால எனக்கு அந்த நினைவுகள்லாம் இல்லை. ஏன்னா அந்த இயல்பாகவே அதை தினைக்கும் நான் அனுபவிக்கனால அந்த நிகழ்வுகள்.
அதாவது பழையபடி பழசில் எப்படி இருந்தானோ அப்படி தான் இன்னைக்கு வரையும் இருந்துகிட்டு இருக்கான்.
ம்.
இதில் சின்ன ஆதங்கம் இருக்குது, அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.